அவங்க அம்மா ஃபோன்லேருந்தே சவுக்கு வந்து மிரட்டல். ஒரு கால் சவுக்கு அங்கே இருந்திருந்தா கொலை பண்ணிட்டு இருப்பீங்களா? சாகடிச்சுட்டு இருப்பீங்களா?
ம்.
இல்லை, நான் கேட்குறேன், என்ன இப்படி ஒரு ஆணவம் உங்களுக்கு? இப்போ காவல்துறையே இப்படி அனுப்பி விடுறாங்கன்னு சொன்னால், நாளைக்கு நான் முதல்வர் வீட்டுக்கு போனால் அனுப்பி விடுவாங்களா? அல்லது udhayanidhi stalin வீட்டுக்கு போவாங்க அனுப்பி விடுவாங்களா? கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க அவர்கிட்ட.
ஏங்க, congress தான் பண்ணுச்சுன்னு நீங்க எப்படிங்க ஆணித்தரமா சொல்றீங்க?
ஏன் என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
புகார் பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. புகார் கொடுத்துட்டீங்கல்ல, காவல்துறை விசாரணை பண்ணும்.
ஐயோ, இந்த சீனு இந்த சீனு பாருங்க, புகார் கொடுத்துட்டீங்கல்ல, காவல்துறை விசாரிக்கும், சட்டம் அதன் கடமை செய்யும்.
உன் விஜ இங்க பாருங்க, புகார் கொடுங்க, விசாரிக்கும். ஆமா, அதுதான் சட்டம் அதனுடைய கடமையை செய்யும்.
இந்த அதான் சொல்றேன், இந்த இந்த வெத்து டைலாக்கு
அன்னைக்கு கைது பண்ணி பார்ப்போம். என்னையா வேலை பார்த்தாரு?
யாரு கோடிக்கணக்கு சொத்து வச்சிருக்கீங்க?
இவருக்கு என்ன சொத்து இருக்கு?
யாரு
யாரு உம்ம ஃப்ரெண்டு தான்?
யாரு யாரு சவுக்கு சங்கரா?
யாரு உம்ம ஃப்ரெண்டு? யாரு? சவுக்கு சங்கரு.
எந்த பில்டிங் சொந்த பில்டிங் காமிங்க.
ஏன் நாங்க தான் பத்திரமெல்லாம் எடுத்து தான் எல்லாம் ஊடகம் பூரா வந்துச்சு. அப்புறம் என்ன,
ஐயா, அதே தான்.
அவரை நம்ப இயலாது. கழுவுற மீன்ல நழுவுற மீன் அந்த தம்பி. அதனால அவர் எல்லாமே செய்வாரு எல்லாத்துக்கும். இப்ப இப்ப பாரு, பரபரப்பா நேத்து இருந்து இன்னைக்கு இந்த இந்த மெசேஜ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, Tamilnadu பூரா ஓடுது.
உண்மையில அண்ணன் வந்து என்ன நினைக்கிறாரு, என்ன வயசான காலத்துல ஏன் தான் இந்த திமுகவுக்கு இப்படி முட்டு கொடுத்து முட்டி போட்டு முட்டு கொடுக்குறாருன்னு தெரியல. யாருக்கு அசிங்கம்? நீங்க தான் அரசியல். சவுக்கு கொண்டில லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அந்த விஷயத்த. உங்களுக்கு தான் அசிங்கம்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல்ல திமுகவின் முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்களும் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்
வணக்கம்.
ஐயா. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில் துப்புரவு பணியாளர்கள் என்ன வேடம் போட்டு வந்து மலத்தை கரைச்சி ஊற்றி அவங்க வீட்டில் ஒரு மாதிரி அலங்கோலம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர்கிட்ட கேளுங்க, அவங்க தானே செஞ்சாங்க. அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அப்புறமா நான் பதில் சொல்கிறேன்.
நாவை அடக்கி பேசணும். நாங்க தான் செஞ்சோன்னு எப்படி பேசுறீங்க? இங்க பாருங்க, உங்க நண்பருங்கிறதுக்காக நான் ஏற்கனவே நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். இது மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது. எவனோ ஒரு நாய் செஞ்சதுக்காக நாங்க செஞ்சோங்கிறது மிகப்பெரிய தவறுங்க. நீங்க பேசுங்க, உங்கள்கிட்ட கேட்டாச்சுன்னா நீங்க பதில் சொல்லுங்க.
இல்லை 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 அவர்கிட்ட தான் விளக்கமாக கேளுங்க, நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா அவர் பதில் சொல்கிறத வச்சு தான் என்ன, ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இவங்க தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் சொல்கிறேன், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்கள் இருக்கலாம். நீங்கள் அப்படியே அவர் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் மீது வழக்கு தொடுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் வழக்கு தொடுத்தீங்க இல்லையா? எடுத்து போய் கையை உடைச்சிங்களா இல்லையா? பத்து இருபத்தஞ்சி வழக்கு போட்டிங்களா இல்லையா? பெண் காவலரை வச்சு கூப்பிட்டு போனீங்களா இல்லையா?
இதெல்லாம் இதெல்லாம் தப்பான பரப்புரை, தப்பான பரப்புரை.
கொடுமைப்படுத்துனீங்களா இல்லையா? எல்லாமே சவுக்கு சங்கருக்கு எதிராக அரச பயங்கரவாதத்தை முழுக்க ஏவி இருக்கீங்க. இப்போ இவர் துப்புரவு தொழிலாளர்களை பற்றி அவர் தவறாக பேசியிருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? அவர் மீது வழக்கு போட்டிருக்கணும், அவரை கைது பண்ணியிருக்கணும், இல்லை ஜெயிலில் அனுப்பியிருக்கணும். அதை விட்டுட்டு மலம் சாணி இதை இந்த கழிவு நீரெல்லாம் எடுத்து போய் கொட்டுறது, அசிங்க அசிங்கமாக வந்து அந்த வயசான தாயார் சவுக்காவுடைய அம்மா கிட்ட பேசுறது, அவங்க அம்மா ஃபோன்லேருந்தே சவுக்கு வந்து மிரட்டல். ஒரு கால் சவுக்கு அங்கே இருந்திருந்தா கொலை பண்ணிட்டு இருப்பீங்களா? சாகடிச்சுட்டு இருப்பீங்களா?
ம்.
இல்லை, நான் கேட்குறேன், என்ன இப்படி ஒரு ஆணவம் உங்களுக்கு? அப்போ இதை செஞ்சது யாரு? அவங்க தான் சாட்சியத்து, மாற்று கருத்து இல்லை. இதில் வந்து அங்கே போன அந்த அடியாட்கள் எல்லாமே வந்து congress கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையுடைய அடியாட்கள். அதை வழி அனுப்பி வச்சது யாரு? சாட்சாத் காவல்துறை. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? தமிழக அரசு, தமிழக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கு. அப்போ திமுகவும் congress உம் இணைஞ்சு சவுக்கு சங்கர் என்ற தனி மனிதன் மீது இப்படி ஒரு ஒரு அசிங்கமா, இதுவரையிலும் தமிழக அரசியல் வரலாற்று இப்படி நடந்ததில்லை. நிறைய முட்டைவிட வீசியிருக்காங்க. உயர்நீதிமன்றத்தில் வந்து சுப்பிரமணிய சாமி தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசணும்னு முட்டை அடிச்சு கூட விளையாடி இருக்காங்க, அது வேற விஷயம். பட் இதே மாதிரி மலத்தையும் சாணியையும் கழிவு நீரையும் எடுத்து போய் அவங்க வீட்டில் கொட்டி பண்றதெல்லாம் என்ன மாதிரி
சரி, இப்படி ஓப்பனா திமுக அரசு congress தான் செஞ்சிச்சுன்ற ஏதாவது சான்று வச்சிருக்கீங்களா நீங்க?
என்ன சான்றுன்னா எனக்கு புரியலையே.
இவங்க தான் செஞ்சாங்க நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்களா இவங்க மேல?
ஏ என்ன பார்க்குற நீங்க? அவரு கூட இருந்துட்டு பேசாதீங்க. அவரு சொல்ற மாதிரி நீங்க வந்து நினைக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், அதை பார்த்தீங்களா அந்த வீடியோவை பார்த்தீங்களா இல்லையா?
பாத்துங்க,
அது முழுக்க முழுக்க congress பெண்மணி தான் தலைமை தாங்கி கூப்பிட்டு வருது. அது அந்த பசங்களை கொஞ்சம் பேரை கூப்பிட்டு வருது. அது எல்லாமே வந்து congress உடைய செல்வ பெருந்தகை கூட இருக்கக்கூடிய பெண்மணி அவங்க அது ஏற்பாடு பண்ண, அது எல்லாம் அந்த ஓட்டேரி அந்த பக்கத்தில் உள்ள மக்கள் தான் கூப்பிட்டு வந்து பண்ணுறாங்க. அப்புறம் வந்து காவல்துறையே வந்து ரோட் கிராஸ் பண்ணி விட்றாங்க போங்கன்னு. காவல்துறைக்கு நல்லா தெரியும். போயிட்டு வந்து என்னம்மா நீ அங்கே போயிட்டு சும்மா கோஷம் போடுவேன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே போய் நீ பாட்டுக்கு என்னென்ன அடித்து உடச்சிட்டு வந்துட்டீங்க இப்படி யார் கேட்குறா? காவல்துறை கேட்குது. இப்போ காவல்துறையே இப்படி அனுப்பி விடுறாங்கன்னு சொன்னால் நாளைக்கு நான் முதல்வர் வீட்டுக்கு போனால் அனுப்பி விடுவாங்களா? அல்லது udhayanidhi stalin வீட்டுக்கு போவாங்க அனுப்பி விடுவாங்களா? கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க அவர்கிட்ட அனுப்பி விடுவாங்களா? நான் போய் அது மாதிரி கொண்டு வரேன், கேஸ் எத்தனோன்னு போட்டோம், கவலை இல்லை. இல்லை இதே செல்வ இல்லை அதே அதே செல்வ பெருந்தகை வீட்டில் போய் போட விட்டுப்பாங்களா?
தெரு எல்லையிலேயே நிறுத்திடுவாங்க
சொல்லுங்க சார். என் செல்வ பெருந்தகை நான் என்ன சொல்றேன், செல்ல இல்லை இல்லை அரசியலில் செல்வ பெருந்தகை மட்டும்தான் பத்து பேர் இருக்காங்களா?
சார், தெரு எல்லையிலேயே நம்மளை நிறுத்தி விட்டுருவாங்க.
எங்களுக்கு இல்லையா பத்து பேர்? நாங்கள் அதை பண்ணோம் என்ன? சவுக்கு சங்கர் சமூக ரீதியான அரசியல் இல்லை. சமூக ரீதியான அரசியல் இருந்தால் பத்து பேர் நூறு பேர் போய் இறங்கி இறங்கி இருப்பானா இல்லையாங்க? செல்வ பெருந்தகை வீட்டில் போய் இறங்கி இப்போ இது என்ன ஒரு சா சாதாரணமானது இல்லை, இது ஒரு தவறான முன்னுதாரணம். இந்த அயோக்கியத்தனத்துக்கு மூடி மறைக்கிறது தான் அண்ணன் போன்ற ஆட்களுடைய வேலை.
ஐயா, இப்படி congress மேலேயும் திமுக மேலேயும் காவல்துறை மேலேயும் இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது காய்ச்ச மரத்துல தான் கல்லடிப்படும் சொல்லுவாங்க.
ஆமாம்மா, என்ன காட்சி இருக்கு இவங்க வந்து?
அதனால நாங்க ஆட்சியில் இருக்கிறதுனால எங்களை பழி போடுறாரு. எங்களுக்கும் இதுக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை, உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை. இவர் வந்து நேரடியாக நாங்கள் வந்து காவல்துறை மூலியமாக நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்துக்கு போவோமே தவிர இது மாதிரி குறுக்குத்தனமான வழிகள்லாம் செய்கிறதா இருந்தால் இந்த நாலாண்டு காலத்தில் செஞ்சிருக்க இயலாதா? அல்லது எங்கள் கட்சி தொண்டர்கள் செய்யிருந்தா?
அப்போ அப்ப காவல்துறை நானே கேட்கிறேன், அப்ப நாங்க நீங்க செய்யல திமுக, congress வந்து இப்படி நடந்துக்குது. அப்ப congress உக்கு காவல்துறை துணை போகுதுன்னா காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கா அல்லது வேற யாருடைய கட்டுப்பாட்டுக்கு மாறிடுச்சு? அதுக்கு சொல்ல சொல்லுங்க.
ஏங்க congress தான் பண்ணுச்சுன்னு நீங்க எப்படிங்க ஆணித்தரமா சொல்றீங்க?
ஏன் என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
புகார் இந்த பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. புகார் கொடுத்துட்டீங்கல்ல, காவல்துறை விசாரணை பண்ணும்.
ஐயோ, இந்த சீனு இந்த சீனு பாருங்க, புகார் கொடுத்துட்டீங்கல்ல, காவல்துறை விசாரிக்கும், சட்டம் அதன் கடமை செய்யும்.
உன் விஜ இங்க பாருங்க, புகார் கொடுங்க, விசாரிக்கும். ஆமா, அதுதான் சட்டம் அதனுடைய கடமையை செய்யும்.
இந்த அதான் சொல்றேன், இந்த இந்த வெத்து டைலாக்கு, இந்த பீஸ் போன டைலாக் எல்லாம் வேண்டாம் இங்க.
அன்னைக்கு கைது பண்ணி பார்ப்போம். இங்க பாருங்க, நாங்க பீஸ் போன டயலாக் இல்ல.
புரியுதுங்களா? இந்த பீஸ் போன டைலாக் எல்லாம் வேண்டான்ற நான்.
நீ எங்க பாருங்க, நீங்களும் சவுக்கும் இணைபிரியா நண்பர்கள்.
ஆமா,
அதுக்காக வந்து எங்க அரசு மீது நீங்க பழிய போடுறதை நாங்க ஏத்துக்க முடியாது.
நண்பர்கள் என்று எப்படி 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 இல்லை ஏன்
என்ன எங்க அரசுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எங்க அரசு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இது உண்மைதான். ஆனா எப்படி நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்?
அததான் நான் நான் என்ன சொல்றேன், உங்க அரசுக்கு பொறுப்பு இல்லதான், உண்மையில பங்கு இல்லதான், நானும் ஒத்துக்கிறேன்.
சும்மா
எனக்கு அனுமதி கொடுங்க. போலீஸே விடுறாரு, ஏமா நீ போனோம் என்னம்மா நீ நீ போயிட்டு கேளு கேளு இல்ல இல்ல கேளு, நான் என்ன சொல்றேன், போலீஸ் என்னன்னா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, என்னம்மா நீ போயிட்டு ஏதோ பேசணும்னு நினைச்சா ஏதோ உடச்சி கிடிச்சு போட்டு வந்துட்டீங்க, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு நீ எப்படி அப்படி.
அது போலீஸ் பாப்பா, அவன் போலீஸ் சொன்னான்னு அப்ப எதை வச்சு சொல்றீங்க? அவன் போலீஸா? ஆஹ் அப்ப போலீஸ் பந்தோஸ்தோட வந்தாங்களா சொல்லுங்க.
அப்போ காவல்துறை அனுமதி வாங்கிட்டா போதும். காவல்துறை தான் காட்டியிருக்காங்க, இங்கதான் வீடு இருக்கு போ அப்படின்னு. அப்ப காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கா?
காவல்துறை இங்க பாருங்க தா, நீங்க வந்து இங்க பாருங்க, அவதூறு பேசாதீங்க.
முதல்வர் கட்டுப்பாடு இருக்கா இல்லையா அது சொல்ல சொல்லுங்க.
இங்க பாருங்க, நீங்க ஏ சும்மா இருமையா, சும்மா சும்மா இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
முதல்வர் கட்டுப்பாடுல காவல்துறை இருக்காங்க. ஏன் ஓன்னு சொல்லிட்டு அங்க பேசுற மாதிரி பேசக்கூடாதுங்க. மீசெல்லாம் பிடுங்கி போட்டுருவோம் அப்புறம்.
ஆ புடுங்குவீங்க சும்மா.
ஆஹ் இந்த ஒட்டு மீசெல்லாம், இந்த ஒட்டு மீசை, இந்த வித்து, இதெல்லாம் வந்து எனக்கு முன்னாடி வந்தா கடுப்பாகுது, பிடுங்கி போட்டுருவேன் நான்.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடுப்பு ஆகும் உங்களுக்கு.
ஆ
ஏன்னா நீங்க எல்லாம் பண்றதெல்லாம் களவாணித்தனம் பண்றதெல்லாம்.
ம் யாரு?
அது ஏங்க என்ன வேலை பார்த்தாரு?
திமுக தானே?
இத்தனை பெரிய கோடீஸ்வரனா கோடிக்கணக்கான சொத்து வச்சிருக்காரு, என்னையா வேலை பார்த்தாரு?
யாரு கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கு?
இவருக்கு என்ன சொத்து இருக்கு?
யாரு
யாரு உம்ம ஃப்ரெண்டு தான்?
யாரு யாரு சவுக்கு சங்கரா?
யாரு உம்ம ஃப்ரெண்டு? யாரு? சவுக்கு சங்கரு.
எந்த பில்டிங் சொந்த பில்டிங் காமிங்க.
ஏன் நாங்க தான் பத்திரமெல்லாம் எடுத்து தான் எல்லாம் ஊடகம் பூரா வந்துச்சு.
யா
அப்புறம் என்ன
சரி ஐயா, இப்ப இருக்க வீட்டோட அட்ரஸ் இது சிம் கார்டு, சிம் கார்டும் அந்த அட்ரஸ்ல, எந்த ஹாஸ்பிட்டல்லையும் அந்த அட்ரஸ் தரல, எப்படி உங்களுக்கு இந்த அட்ரஸ் தெரிஞ்சிருக்குன்னு கேட்கிறார் சவுக்கு சங்கர்.
அதே தான்.
லூசா நீயே உன் போனை வச்சுக்கிட்டு ஒரு போன்ல ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசுற. பேசுனா இப்ப நான் ஒரு நாள் பேசினேன், பேசுறேன்னும் போது அவர் எங்க எந்த இடத்துல இருந்து பேசுறாருங்கிறத அதுல கண்டுபிடிக்க முடியாதா? என்ன பேசுறீங்க?
இதெல்லாம் வந்து சா- சாதாரணமா உனக்கு நீ மல்டிமீடியா படிச்ச பையன், உன்னால எடுக்க முடியுமா முடியாதா? முடியும்ல. அப்புறம் என்ன, வாயை திறந்து சொல்லு.
இல்லைங்க, சவுக்கு சங்கர் உங்ககிட்ட கேக்குறாரு அரசாங்கத்துக்கிட்ட.
அவர் கேட்பாருப்பா. அவர் இங்க பாரு, அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அரச வந்து தவறாக சித்தரிச்சு தன்னை வளமாக்கி கொள்வதற்காக பேசக்கூடிய நபரு.
அப்ப இந்த நிகழ்ச்சியில சவுக்கு சங்கர் அவரே ஏற்பாடு பண்ணிக்கிட்டாருன்றீங்களா?
இருந்தாலும் இருக்கலாம், யாரும் இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்றதுக்கு இயலாது, அவரை நம்ப இயலாது. கழுவுற மீன்ல நழுவுற மீன் அந்த தம்பி. அதனால அவர் எல்லாமே செய்வாரு எல்லாத்துக்கும். இப்ப இப்ப பாரு, பரபரப்பா நேத்து இருந்து இன்னைக்கு இந்த இந்த மெசேஜ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. Tamilnadu பூரா ஓடுது, Tamilnadu பூரா ஓடுறது. இந்த அளவுக்கு எப்படி seeman அவர்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவார் தெரியுமா மாமா? ட்ரெண்ட் ஆகுது இல்ல, அதுதான் முக்கியம். அது மாதிரி இப்ப அவருக்கு ட்ரெண்ட் ஆகுது இல்ல, எல்லா ஊடகங்களும் உட்காந்து இதுதானே பேசுறீங்க, எல்லா மீட்ஸ் மீடியால இருந்து யூடியூப் சேனல்ல இருந்து எல்லாம் போகுது. இது அவருக்கு புகழை தேடி கொடுக்குது. நாளைக்கு ஆட்டோமேட்டிக்கா எங்கேயாவது ஒரு எம்எல்ஏவுக்கோ எதுக்கோ போட்டி போட்டா ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு.
சீட் தருவீங்களா?
நாங்க என்ன மஸ்துக்கு சீட்டு தர்றோம்? சீட்டு அவருக்கு எதுக்குடா சீட்டு? மக்கள் அவருக்கு தான் செல்வாக்கு இருக்கு. மாப்பிள்ளை போன ஆளுகள்லாம் அவருக்கு அப்படியே அப்படியே இது பொற்றாம இதுல வச்சு தாங்குறாங்க. அப்புறம் என்ன இருக்கு? அதெல்லாம் எல்லாம் செட்டப்பு தான், சித்தப்புடைய செட்டப்பு.
ரோடு கிராஸ் பண்ணி விடுற போலீஸ் அங்க போய் உள்ள அடித்தடி நடக்கிற மாதிரி ஏங்க தடுக்கவே இல்லை?
எதுக்கு போலீஸுக்கு அவனுக்கு இதுக்கு என்ன வேலை? அவன் வந்து டிராபிக் போலீஸ், இது எதுக்கு போய் பாக்குறான்? டிராபிக் அதெல்லாம் போலீஸ்னா எல்லாம் அவனுடைய கடமை செய்யணும்னா டிராபிக் தான் அவனுடைய கடமை.
ஏ இல்ல, ஒரு போலீஸ்னா அவங்க
எந்த டிராபிக் போலீஸு?
அந்த அவன் தான் கேட்கிறான்.
எந்த டிராபிக் போலீஸ்?
இல்ல ரோடு வந்து கிராஸ் பண்ணி விடுறாங்களா போலீஸ்?
அதாவது போலீஸ் சட்டம் ஒழுங்கு காவல்துறை தான் அவங்களை கூப்பிட்டு வந்து ரோடு கிராஸ் பண்ணி இந்த தெருவுக்கு போங்கம்மா விடுறாங்க.
அதாங்க அவங்க உள்ள.
இல்ல இல்ல விட்டுட்டு தான் வெளியே வரும்போது கேட்கறான், என்னம்மா நீ தேவையில்லாம போய் உடச்சு கிடிச்சு போட்டு வந்துட்ட, நீ ஏதோ சண்டை இது போராட்டம் பண்ணுவேன்னு. இப்போ போராட்டம் பண்றது காவல்துறை வீடு கதவு தட்டி விட்டு வருதுன்னா அப்ப எந்த அளவுக்கு காவல்துறை?
கதவை தட்டி கதவை தட்டிட்டு வருதான். இந்த மாதிரி அட்ரஸ் இங்க இந்த தெருவுல இருக்கு போன்னு சொன்னதுன்னு சொன்னாருன்னு இவரே சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு?
அதெல்லாம் சொல்றேன் நான் நான் அதை தான் நான் என்ன சொல்றேன்னா கா கா அதுதான் நான் என்ன சொல்றேன், காவல்துறை இந்த அளவுக்கு வந்து ஒரு போராட்டம்னு சொன்னா முந்நூறு மீட்டருக்கு அந்த பக்கமே தடுத்து நிறுத்துவாங்க, பேரிகார்ட் போட்டு தடுத்து நிறுத்துவாங்க.
கதவை தட்டி சொன்னாருன்றாரு. அத்தா ஏத்தா பிறண்டு பேசுற, நோன்பு வச்சிருக்கத்தா பெறலாத.
அது தனி மனிதர் வீட்டு போராட்டமாக இருக்கட்டும், அரசு ரீதியான போராட்டமாக இருக்கட்டும், அரசியல் கட்சி ரீதியான போராட்டம், நூறு மீட்டருக்கு அந்த பக்கம். அது இல்லாமல் இப்போ பாஜக மாதிரி அலுவலகம் முற்றுகை போராட்டம் இப்போ நான் அறிவிச்சேன்னா என்னை அலுவலகத்தையும் முடக்கி போட்டுறாங்க. ஏன்னு சொன்னால் அங்கெல்லாம் நூறு மீட்டர்லாம் இல்லை, நூறு மீட்டர் இருந்தாலும் இவனுக்கு பத்தாது, வந்துருவானுங்க, சண்டை போடுவானுங்க அப்படின்னு எங்களை அலுவலகத்திலே வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக பேரிகார்ட் போட்டு எங்களை அலுவலகத்தை விட்டு இறங்க விடாமல் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு போராட்டத்தினுடைய இது. அதே நேரத்தில் நாங்கள் அறிவிக்காமல் கமலஹாசன் வீடு அறிவிக்காமல் போனோம். அறிவிக்காமல் போகும்போது கூட போலீஸ் வந்து குண்டு கட்டாக வந்து நம்மளை வந்து அள்ளி வீசி தூக்கிட்டு வண்டியில் போட்டு வராங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு முன்னாடி அவன் கொட்டுறான், அவன் வந்து சவுக்கு சங்கர் அவன் அம்மா வந்து வீடியோ காலில் பேசுகிறாங்க. அந்த வீடியோ காலில் அந்த பசங்க என்னென்ன பேசுறான் பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேங்க.
அதெல்லாம் இவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டு செட்டப்புன்னு சொல்றதும், இதுக்கு திமுகவுக்கு ஏன் கெட்ட பேர் ஏற்படுத்துறீங்கன்னு சொல்லி அண்ணன் சொல்றாருன்னா, உண்மையில அண்ணன் வந்து என்ன நினைக்கிறாரு, என்ன வயசான காலத்துல ஏன் தான் இந்த திமுகவுக்கு இப்படி முட்டு கொடுத்து முட்டி போட்டு முட்டு கொடுக்குறாருன்னு தெரியல. ஏன் இது தவறு. இது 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 தொடர்ந்துன்னா நாளைக்கு வந்து ஏன் இது இன்னைக்கு வந்து சங்கர் வீட்டில் நடந்த மாதிரி நாளைக்கு இவர் வீட்டில் நடக்காதா?
ஏன் நீங்க என்ன சொல்றீங்க? நடக்குமா நடக்காதா?
ஏப்பா இங்க பாரு, ச இங்க பாரு, சவுக்கு சங்கரு சவுக்கு சங்கரை பொறுத்த மட்டும் ஆ
இங்க பார், இங்க பார், இங்க பார் தான் அவருக்கு பதில் இல்லைம்மா. என்னத்த பதில் இருக்கு அவருக்கு? சவுக்கு சங்கரு இங்க பார், இங்க பார், அது பாரு அப்படியே டக்குன்னு ஒரு ரெண்டு டேபிளை தட்டுறது.
ஆமா
இது தவிர அவரால் வாயில பதில் பதில் இல்லை.
வாயில தர முடியாது.
அவர் மனசாட்சியே சொல்லுது, வாய் சொல்றது கரெக்டு, நாம பொய் சொல்றோம், அவருக்கே தெரியும்.
ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து இருமையா இருமையா நான் பேசிக்கிறேன். சவுக்கு சங்கர் நேர்மையான மனிதரா இருந்தா எல்லாரும் அவருக்காக முட்டு கொடுக்கலாம்.
ம் சரி, அயோக்கிய பையனாவே இருக்கட்டும்.
அயோக்கிய நம்பர் ஒன்னு, Tamilnadu டிலேயே அயோக்கியன்னா நம்பர் ஒன்னு.
சரி இருக்கட்டும். அதுக்காக நீங்க வந்து சாணி சாணியும் டீயும் கரைச்சி ஊத்துவீங்களா?
அதை நான் முழுமையா மறுக்கிறேன். அது எங்க கட்சிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை.
அப்ப அதை யார் ஊத்துனது?
அது யாரு ஓத்துனாலும் நீங்க சார், நீங்க புகார் கொடுத்துட்டீங்க, புகார் கொடுத்துட்டீங்க, புகாரின் மீது நடவடிக்கை இருக்கும், புகார் மீது நடவடிக்கை இருக்கும்.
காங்கிரஸ்காரன் தான் ஊத்துனா? இந்த ஆணவம் தான் என்னன்னா, அரசாங்கம் நம்மளுது, புரியுதா உங்களுக்கு? அரசு நம்மளுது. நம்ம எவன் வேணா புகார் கொடுத்துட்டா, நான் எஃப்ஐஆர் போட்ட சிஎஸ்ஆர் போட்டா தானே, நான் எஃப்ஐஆர் போட்டா தானே, நான் கைது பண்ணி உள்ள போட்டா தானே அப்படின்ற ஒரு ஆணவம் தானே. அப்போ அதிகாரம் இருக்கின்ற திமிர்ல இவ்வளவு ஆணவமா நீங்க நடந்துக்கிட்டா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன்னு சொல்லுங்க.
நாங்க அயோக்கியனா நீங்க அயோக்கியனாங்கிறத மக்கள் முடிவு பண்ணி இருபத்தாறு தேர்தலில் சொல்லுவாங்க. அது வர பொறுத்துருங்க.
ஐயா, கழிவு நீர் ஊற்ற விவகாரத்துல congress கட்சிக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லைன்ட்டு செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்காரு. அந்த சம் சம்பவத்துக்கு செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த எந்த சொல்றீங்க?
செல்வ பெருந்தகை, congress கட்சி செல்வ பெருந்தகை
அதாம்மா, என்ன எந்த விஷயத்துக்கு சம்மந்தம்?
இந்த கழிவு நீர் ஊத்துனதுல
ஏன் அவங்க கட்சிக்காரன் அந்த பொண்ணு தான் போயிருக்கு. அவர் என்ன அது எப்படி கண்டனம்?
அவரே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இது நல்லா இருக்காது. எப்படி பழமொழி சொல்லுவாங்க, அதாம்மா அதாம்மா அதான் பழமொழி சொல்லுவாங்களா, அது குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டில ஆட்டுற வேலை இதுவா?
இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, முடிஞ்சா நிரூபிச்சு காட்டுங்கன்றாரு.
சம்பந்தம் இல்லைன்னா எப்படி சம்பந்தம் இல்லை? அந்த பெண்ணு congress ஐ சேர்ந்த பெண்மணி, சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
அதான் congress ஐ சேர்ந்த பெண்மணி அவங்க வந்து காவஞ்சரா இருக்கக்கூடாதா?
ஆ ஆ அவங்க தான் கூட்டிட்டு வராங்க.
அவங்க காவஞ்சரா இருக்கக்கூடாதா?
அப்போ எது எனக்கு எனக்கு தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? எனக்கு வந்து நல்ல நண்பர் யாரு? செல்வ பெருந்தகை. அவருடைய அரசியலில் வந்து ஒவ்வொரு கட்டம் அவருடைய வளர்ச்சியில வந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டதோட நானும் சந்தோஷப்பட்டிருக்கேன். இந்நாள் வரையிலையும் நல்ல ஒரு தொடர்புல தான் இருக்கேன். சவுக்கு இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க, படப்படக்கிறீங்க?
அப்ப நீங்களே போன் அடிச்சு கேட்க வேண்டியதானே? ஆ
ஏன் படபடக்கிறீங்க இப்படி?
சும்மா என்னமோ எங்க மேலேயே குற்றப்பத்திரிக்கை வாசிக்கிறீங்க.
ஏன் படபடக்கிறீங்க? அப்போ நேற்று நான் வந்து ஃபோனும் போட்டேன், ஃபோன் எடுக்கல அவரு. இருந்தாலும் எனக்கு சவுக்கு சங்கர் எப்படி நண்பரோ அதே மாதிரி தான் செல்வ பெருந்தகை நண்பர். ஆனால் சங்கருடைய வீட்டில் நடந்த இந்த அநாகரிக செயலை நாம கடந்து போக முடியாது. இது தொடர்ந்ததுன்னா இது அவருக்கே ஆபத்து. யாருக்கு? செல்வ பெருந்தகைக்கே ஆபத்து. நாளைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டே இருக்காரு, எவனோ ஒரு சின்ன பசங்க இப்போதான் வந்து திமுக ஆட்சியில தான் போதை வஸ்து தலை விரிச்சாடு இந்த போதை விற்பனை தான் அங்கங்கே மூளை மூளைக்கு. அவன் ஒரு ரெண்டு மாத்திரை கேளுங்க கேளுங்க ஒரு ரெண்டு மாத்திரை எடுத்து கொடுத்து போட்டுக்கிடா, போட்டுக்கிட்டு போய் அவர் போறாரு வெள்ளை ஜோலிமா சட்டையை போட்டு தலைவர் அவர் மேலே அடின்னா தீ அடிச்சு போயிட்டானா யாருக்கு அசிங்கம்?
ஏங்க இங்க பேசலையே அங்க பேச இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க தான். ஆ
நீங்க தான் அரசியல். சவுக்கு கொண்டு இல்லை, லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அந்த விஷயத்த. உங்களுக்கு தான் அசிங்கம்.
இங்க பாருங்க, ஒரு அரசியல் கட்சி மாநில தலைவரை, ஒரு நேஷனல் பார்ட்டியினுடைய மாநில தலைவரை, இவ்வளோக்கும் உங்களுடைய நண்பர், அவரு கட்சியில அந்த அம்மா இருக்குங்கிறதுக்காக இவர் சொஞ்சாருன்னு சொல்றது தவறு. அவரு அவர் ஏற்கனவே இங்க பாருங்க, அவரு அவரு வந்து
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் இல்லை இல்லை அதுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே நாங்களே எடுத்தாச்சு. ஸோ எடுக்காம நம்ம குற்றச்சாட்டு சொல்ல மாட்டோம்.
சார் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, நிரூபிங்க நான் குற்றவாளி இல்லை, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நீங்க அவர் தான் குற்றவாளின்னா காவல்துறை இருக்கு, நீதிமன்றம் போங்க.
சரி, இந்த இது இந்த ஃபுட்டேஜ் வந்து நல்லா உங்க முகம் தெரியுது, எல்லாம் இருக்கு. காவல்துறை ஏன் இவ்வளோ டிலே பண்ணுது அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு? அரெஸ்ட் பண்ணிடலாம்ல.
தேடணும்ல, குற்றவாளி அங்கனே அங்கனே இந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வந்து உட்காந்துருப்பான்.
இதே திமுகவினருக்கு ஏதாவதுன்னா உடனே நீங்க பாஞ்சு போய் அரெஸ்ட் பண்ணிருப்பீங்களே.
இல்ல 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 தம்பி, இதுதான் இவங்களுடைய அயோக்கியத்தனம். இதுதான் திமுகவும் congress இணைஞ்சு நடத்திருக்கு. இப்போ congress தலைவர் சொல்லியிருக்கார் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி நீங்க ஏத்துங்கன்றாரு. அதே மாதிரி திமுக இதில் சம்பந்தம் இல்லைன்னு, திமுகவும் சம்மந்தம் இல்லை, congress உக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களுக்கு யாருக்கும் சம்மந்தம் இல்லாத யாரோ ஒரு பத்து பேர் போலீஸ்க்கு முன்னாடியே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து சாணி மலம் இதெல்லாம் கழித்து ஊற்றிட்டு அங்கே இருக்கிற பூஞ்செடி கீஞ்செடி எல்லாம் உடைச்சிட்டு அவங்க அம்மாவுக்கு கொலை மிரட்டல் விட்டுட்டும் போயிடுவாங்க. ஆனால் எங்ககிட்ட வந்து இன்னும் நாங்கள் க கண்டுபிடிக்கிறோம் குற்றவாளிகளை. எப்படிடா இருக்குது போலீஸ்கிட்ட வந்து சர்வசாதாரணமாக வார்த்தை ஆர்குமெண்ட் பண்ணுது அந்த புள்ள. ஐயோ அவ்வளோ சர்வம் அதை அதை ஆர்குமெண்ட் பண்ணுது. எங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, சட்டம் அதன் கடமைக்கு. எவ்வளோ ஆணவமான பேச்சு பாருங்க.
இதெல்லாம் ஆணவம்னு சொல்லாதீங்க.
இந்த ஆணவெல்லாம் வந்து திமுகவுக்கு இப்படிதான் மக்கள் ஆணவத்தோடு செயல்பட்டு செயல்பட்டு பத்தாண்டு குப்பையில் உட்கார வச்சிருந்தாங்க.
சட்டம் அதனுடைய கடமை செய்யுங்கிறது ஆணவமா?
குட்டி முட்டி போட உட்கார வச்சிருந்தாங்க.
நீங்க ஒண்ணும் அதுக்கு ஒண்ணும் முதல் கண்ணீர் வடிக்க வேண்டாம் சார், நீங்க ஒண்ணும் முதல்ல கண்ணீர் வடிக்க வேண்டாம், சும்மா இருங்க.
அவன் பாருங்க, அவன் திமுக காரன்லாம் பிச்சை எடுக்காத பிச்சை குறையா எடுத்துட்டு இருந்தான். ஏன்னா பிச்சை எடுத்து எடுக்காத குறையா எடுத்துட்டு இருந்தானுங்க. நம்மளே பார்த்து சரி பத்து வருஷமாச்சா பாவம் அழுகுறானுங்களே, ஒப்பாரி வைக்கிறானுங்களே, கதறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மக்களா பார்த்து ஓட்டு போட்டு முதல்வராக்கினா வந்த ஒண்ணு என்ன அட்ராசிட்டி, அக்கிரமம், என்னையா அது?
ஆனா கலைஞர் இருக்க பீரியட்லயே ஒரு கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்துட்டாருன்னா ஒரு சாதி கலவரமா அப்படின்னு ஒரு டாக் போயிருக்கும். ஆனா இப்ப மறுபடியும் ஸ்டாலின் வந்தது இது தொடருது எப்படி?
என்ன சாதி கலவரம், கத்திரிக்காய் கலவரம்,
இல்ல, கலைஞர் வந்தா கொஞ்சம் ஜாதி கலவரம்லாம் தலை தூக்கும்னு சொல்லுவாங்க அந்த சைடு, கிரா கிராமத்து சைட்ல அந்த காலத்துல. இப்ப ஸ்டாலின் வந்த பின்னாடி நிறைய வருது.
என்ன ஜாதி கலவரம் வந்துச்சு? எங்கடா ஜாதி கலவரம் வந்துச்சு? Tamilnadu ல எங்க ஜாதி கலவரம் நடந்துச்சு? யார் யார் அடிச்சுக்கிட்டா, யார் யார் வெட்டிக்கிட்டா சொல்லு. ஜாதி கலவரம் முன்னாடி யார் யாருக்கு வரும்? முக்குளத்தோருக்கும் பட்டியலின மக்களுக்கு வரும்.
அதான் சொல்றேன். அப்ப கலைஞர் பீரியட்ல நிறைய வரும்னுவாங்க.
ஏன் இருடா,
அப்போ
திமுக ஆட்சி வந்தாவே சாதி மத கலவரங்கள் உருவாகும்.
ஏன் எம்ஜிஆர் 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 ஆட்சியில் இல்லையா?
அது மாதிரி நீ சொல்றது கரெக்டு. அதே மாதிரி தான் பாருங்க, இங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக இந்து முஸ்லீம் கலவரம் உருவாயிருக்கு.
ஆ,
இதே Tamilnadu ல மூன்று முறை ஆயிருக்கு. ஒன்று நாகூர் கலவரம், இன்னொன்று வந்து வீக்கலத்தூர் கலவரம், இன்னும் கோயம்புத்தூர் கலவரம். இந்த மூன்று கலவரமுமே திமுக ஆட்சியில் வந்த கலவரங்கள் தான். நீ சொல்றது உண்மைதான். ஏன்னு சொன்னா திமுக ஆட்சிக்கு எப்போ வராங்களோ இவங்க வந்து சட்டம் ஒழுங்கு இவங்க பாக்கெட்டில் வச்சுக்கிறது, இவங்க இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றது, இவங்க இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் கிழிச்சு போடுன்னு சொல்றது, காவல்துறையை வந்து சுதந்திரமா இயங்க விடுறது இல்லை. அந்த விரக்தியின் விளிம்புல போடக்கூடிய காவல்துறை என்ன பண்றான், ஒக்காமக்கா இது நாசமா போற கவர்மெண்ட்டுக்கு இது கெட்ட பேர் உருவாக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டுறான், அது நாசமா போகுது. இப்படிதான் நடக்குது. இப்போ கூட திமுக பாருங்க, இல்ல இல்ல இப்போ கூட திமுக வந்து என்ன இப்ப காவல்துறை பண்ணிச்சிருக்க திமுக, இது திமுக தான் அவமானம்.
அதை பத்தி நீங்க ஒன்றும் முதல்ல கண்ணி வெடிக்க வேண்டாம்.
சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது எவ்வளவு கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்கேன் சார். இதுக்கு யார் dmk இப்ப மிகப்பெரியது, மலை மேலே ஏற நெஞ்சு பழத்தில் வந்துட்டு இருக்காங்க.
எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம்
சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது யாராவது லூசு பையன் இப்படி பண்ணுவாங்களா நான் கேட்கிறேன். ஆனா congress பண்ணியிருக்கான், அது காவல்துறை துணையா இருக்காங்க.
சார்? திரும்ப திரும்ப congress congress ன்னு பழிய போட வேண்டாம்.
சும்மா இருங்க, congress இல்லைன்னு சொன்னீங்கன்னா கடுப்பாயிடும் எனக்கு.
ஓ ஓ ஏ ஏங்க வா,
நானும் சொல்லிட்டேன், எனக்கு நல்ல நண்பர் தான், ஆனா அவருடைய ஏற்பாடுல தான் நடந்திருக்கு இந்த அயோக்கியத்தனன்ற.
சரி, அது எனக்கு எனக்கு தெரியாதுங்க, விடுங்க. இது என்னத்துக்கு காவல்துறை கைது பண்ணதா பண்ணலையாங்க?
ஏன் காவல்துறை கைது பண்ணல? ஏன் ஏன் அங்க உடைச்சிட்டு நின்று போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட பேசின வீடியோக்கள் இருக்குங்க, எடுத்து பாருங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, இப்போ குணால் கர்ணான்னு சொல்லிட்டு நம்ம மகாராஷ்டிராவில் வந்து stand up comedy stand up காமெடின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் அவன் குணால் கர்ணா.
சரி பார்ப்போம் பார்ப்போம்.
ஹிந்தி நல்லா பேசுவாப்புல, ஹிந்தி காமெடி ஸ்டாண்டப் காமெடின்ட்டு காமெடின்னு அவர் அவர் பேசினாருன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க அவர் அவருடைய அந்த காமெடியை கேட்கறது. தனி மனிதனை உட்காந்து பேசுவாப்புல. அவர் வந்து பேசும்போது சிவசேனையும் பாஜகவையும் வந்து ஒப்பிட்டு சிவசேனாவை வந்து எப்படி பாஜக வந்து அந்த ஏக்நாத் ஷிண்டேயை வச்சு தூக்கிட்டாங்க அப்படின்றது ஒரு அவருக்கே உண்டான பாணியில ஒரு காமெடியா பேசிட்டாரு. அதுக்காக வந்து ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஆட்கள் அவருடைய வீட்டில் வந்து அடித்து கல்லாலெல்லாம் அடித்து இந்த தொடப்பக்கட்டெல்லாம் வீசி பண்ணி அவரை கைது பண்ணுறதுக்கு போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு அவரை தேடுறாங்க குணால் கர்ணாவை. அதே மாதிரி அங்கே வந்து பாசிசம் ஒரு சமூக செயற்பாட்டாளரை நான் நான் நடுத்தரு நிற்க வச்சு அடிக்குது. இங்கே ஒரு பாசிசம் திராவிட பாசிசம். அங்க வந்து ஆரிய பாசிசம், இங்க திராவிட பாசிசம், எவ்வளவுதான் வித்தியாசம். அங்க ஆரிய பாசம், மகாராஷ்டிராவில் ஆரிய பாசிசம் குணால் கர்ணாவையே வந்து என்ன பண்றாங்க இதே மாதிரி தான். ஆனா அவங்க கூட பாருங்க, இத்தனைக்கும் பின்தங்கிய மாநிலங்கள், Tamilnadu டை விட மிகப்பெரிய பின்தங்கிய மாநிலம் மகாராஷ்டிரா. அவங்க கூட மரத்தையோ சாணியோ கையில் எடுக்கல, கல்ல கில்ல தான் தூக்கி அவர் வீட்டாண்ட அடிச்சாங்க. ஆனா இங்க கேவலமா இது எப்படி ராஜா, அதாவது சேரன் சோழ மன்னர்கள் ஆண்ட காலத்துல வந்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை வந்துன்னா பக்கத்து வீட்டுக்கு போயிடுச்சுன்னா அந்த சாணத்தை தூக்கி மரத்தை தூக்கி அடிச்சு விடுவாங்களா? நம்ம வரலாற்று புத்தகங்களை படிச்சிருக்கோம். அந்த ஒரு செயலை இன்னைக்கு அரங்கேற்றி இருக்கு தமிழக அரசு அப்படின்னு சொன்னா, காவல்துறையும் congress உம் இணைஞ்சு செஞ்சிருக்குன்னா எவ்வளவு அயோக்கியத்தனமான செயல் இது.
அதாவது போகிற போக்கில் எதையோ அள்ளி தெளிக்கிற மாதிரி அவர் ஆசிட்டை தெளிச்சுக்கிட்டு போகிறாரு. அது அவருக்கே வேணா வரும், புரியுதா? ஆகையினால நம்மை பொறுத்த மட்டிலும் நாங்கள் நேர்மையாக தான் நாங்கள் அரசியல் நடத்துகிறோம். எங்களுக்கும் சாவுக்கு சங்கருக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு இல்லை, அரசியல் ரீதியான தகராறு. அதை நாங்கள் அரசியல் ரீதியாக சட்டப்பூர்வமாக நாங்கள் அவரை சந்திப்போமே தவிர இது போன்ற குறுக்கு வழிகள்ல எல்லாம் நாங்கள் கையாள வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, congress கட்சின்னு இவங்க சொல்கிறாங்க. புகாரில் அவர் congress கட்சின்னு கொடுத்துருந்தாருன்னா அவங்கள கூப்பிட்டு முறைப்படி விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான்.
சரிங்க. அடுத்து வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து தரமணி சட்டக்கல்லூரியில் பார்த்தீங்கன்னா மாணவி வன்கொடுமை பிரச்சனையில மாணவர்கள்லாம் உள்ளிருப்பு போராட்டம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு போலீஸ்காரங்க காலேஜுக்குள்ள போயிட்டு மாணவர்கள் கிட்ட கை கலப்பு பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி செயல்லாம் போலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
தம்பி, நான் இன்னும் அதை பற்றி பார்க்கல தம்பி. எதுவாக இருந்தாலும் சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும். சட்டத்தை கையில் எடுத்துக்கிறது காவல்துறைக்கும் அதிகாரம் கிடையாது, வேறு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுனா அந்த அந்த பிரின்சிபால் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா உள்ளிருப்பு போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம்.
உண்மையிலே அது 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 வந்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக இருக்கிறது ஒரு பக்கம், அது ஆதரவாக இறங்கி போராடக்கூடிய எஸ்ஐஎஃப், அதான் எல்லாமே எஸ்ஐஎஃப் எல்லாம் யார்? கம்யூனிஸ்ட் கட்சி, ஆதரவு கட்சிகள் தானே எல்லாமே. அவங்கள வந்து காவல்துறை அடிச்சு இழுத்துட்டு போகிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்னைக்கு காலிலேருந்து எட்டு எட்டு இடத்துல செயின் பறிப்பு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
எல்லாம் அதுதான் உங்களுக்கு தெரியும்.
எட்டு இடத்துல
அவனை ஏர்போர்ட்ல வச்சு ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியாச்சு. அது அதெல்லாம் பேச தெரியாது. எட்டு இடத்துல பிடுங்கிட்டான், எட்டு இடத்துல பிடுங்கிட்டான். என்னத்தை பிடுங்குனா சும்மா போங்க.
எட்டு இடத்துல பிடிங்கிருக்கேன் செயின் பறிப்பு. இந்த எட்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா யார் பிடுங்க? எல்லாம் கல்லூரி மாணவர்கள் தான் இந்த வேலையை செய்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள்கிட்ட போதை பழக்க வழக்கம் சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்குது. இது காரணம் கவர்மெண்ட்டு தானுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒத்துங்க, நாங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போங்க. நீங்கள் உங்களை யார் திட்டுறா? திமுக திட்டுறா.
எங்களுக்கு தெரியும் ஐயா, எங்களுக்கு தெரியும்.
அப்போ அப்போ பொத்தி முட்டி பதில் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. காய்த்த மரம் கல்லடி படம் இந்த டைலாக்கெல்லாம் வேண்டாம்.
நீங்க
நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க, உங்ககிட்ட தான் கேள்வி எழுப்ப முடியும்.
இந்த இல்ல இல்ல நீங்க நாங்க
அது எதிர்கட்சி இவர் யார் எடப்பாடி கிட்ட போய் கேள்வி எழுப்ப முடியுமா? அவரு நான் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு, நீங்க தானே ஆட்சி நடத்துறீங்க.
அப்போ உங்கள்கிட்ட தான் கேள்வி வைப்பான். கேள்வி வைப்பா பதில் சொல்லுங்க. அதை விட்டு டேபிளை தட்டுறது, அதை தட்டுறது, சவுக்கு சங்கர் வீட்டு சவுக்கு சங்கர் வீட்டில் மரத்தை கலந்து ஊத்துறது.
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆ
ஏன் உங்க வீடுகளில் மரத்தை கலந்து ஊத்துறது ரொம்ப கம்பசத்திரமான வேலையா?
ஏன் சவுக்கு சங்கர் உங்களுக்கு என்ன? நாங்க என்ன, எனக்கு என்ன, அவர் என்ன வாக்கியா வரப்பு தாராளா எனக்கும் சவுக்கு சங்கருக்கும்?
வெறும் சும்மா போட்டுக்கிட்டு சீன் போட்டு இருக்காதீங்க.
ஏ என்ன சீன் போட்டுக்கிட்டு இருக்கோம்?
அடக்கம் ஒடுக்கமா ஆட்சியை நடத்துங்க. இல்லைன்னா
நாங்க அடக்கம் ஒடுக்கம் இல்லாம நாங்க எவன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு வந்து வச்சு குடும்பம் நடத்தல. குடும்பம் நடத்தி விட்டு கடைசியில புள்ள எல்லாம் வந்த பின்னாடி ரோட்ல விட்டுட்டாலே இல்லை. சும்மா இருங்க.
இப்போ நீங்க ஏன் udhayanidhi stalin எடுக்கிறீங்க?
udhayanidhi ஸ்டாலின்லாம் அப்படி பண்ணல.
ஆமாம், முதல்வரை எடுக்கிறீங்களா?
அவன் அவன் முதல்வரையும் எடுக்கல, udhayanidhi stalin. இதே சவுக்கு சங்கரை தான் சொல்றேன், சவுக்கு சங்கரை தான் சொல்றேன்.
ஆமாம், செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி சொல்றீங்களா? ஏன்
சவுக்கு சங்கரை ஒருத்தன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து வச்சு குடும்பம் நடத்தி அவளுக்கு ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு கடைசியில அவளை வெட்டி விடலையா? என்ன பேசுற?
யா யாருடைய யாருடைய பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்தார்?
ஏ சும்மா இங்க அதெல்லாம் என்ன, அதெல்லாம் இங்க பாருங்க, அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
யார் உட்கார வச்சார்? என்ன என்ன இல்லை இல்லை என்ன பொதுதளத்துல பாருங்க, ஒரு பொதுதளத்துல நான் நீங்க சொல்லணும், ஆதாரப்பூர்வமா சொல்லணும், அடிச்சு விடக்கூடாது யாரு பிள்ளைகளோட.
தெரியும், ஆதாரத்தோட தான் சொல்றேன். என்ன அடிச்சு சொல்றேன் சும்மா.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணாங்க. அவங்க திருமணத்துல மனக்கசப்பு ஏற்பட்டு நீதிமன்றத்தை வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
இதுல என்ன தப்பு? அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு.
இங்க பாருங்க,
இது என்ன சொல்ல வர்றாரு எனக்கு புரியலையே.
இங்க பாருங்க, நான் ஆமா
ஏன்னா திராவிட மாடலே அப்படிதான். கள்ள ஏன்னா திருமணம் கடந்த உறவு கைத்தொட்டி வர இருப்பாங்க. ஆனா அந்த திருமணம் கடந்த உறவு கூட அடுத்தவங்க கூட இவங்க படுத்துவாங்களாம்.
இங்க பாருங்க,
ஆனா இவங்க பொண்டாட்டி பிள்ளைய யார்கிட்டயும் அனுப்ப மாட்டாங்க.
நாங்க சட்டத்துக்கு புறம்பா எந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம்.
எது?
சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லா காரியங்களும் நடக்கும்.
அப்ப இப்ப நீங்க என்னத்துக்கு சவுக்கு சங்கரை பத்தி ஏன் சொன்னீங்க?
சவுக்கு சங்கரையும் சட்டப்படி தான் நாங்க அது.
இல்ல சவுக்கு சங்கர் அவங்க குடும்பத்தை பத்தி ஏன் எழுத்தீங்க அதை சொல்லுங்க.
நான் குடும்பத்தை பத்தி இழுக்கிறேன்னா அவன் ஒழுக்கமானவன் யோக்கியமானவன் பேசும்போது தான் ஏன் கடுப்பு வருது?
ஆஹ் ஆ யோ திருமணம் நடந்து பிரச்சனை இருக்கதான் செய்யும், ஆயிரம்
சும்மா ஒழுக்கமானவன் என்ன
அப்ப சவுக்கு சங்கர் ஒழுக்கமா ஒழுக்கமற்றவரா?
பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆஹ் இல்ல அப்ப இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், அப்ப திருமணம் நடந்து அந்த பிரச்சனைகள் நீதிமன்றத்துல வழக்கு நடக்கிறவங்க எல்லாம் ஒடுக்கமாட்டவங்களா?
ஒழுக்கமா ஒழுக்கமானவனா ஒழுக்கமற்றவனாங்கிறது யாரு? சும்மா
என்ன சொல்ல வர்றாரு இவரு?
சும்மா அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க.
வேலைதான் ஒண்ணு இல்லைன்னா உள்ள ஒண்ணு இல்லைன்னா வந்து உட்காந்துக்கிட்டு ஏன் திமுக முட்டு கடந்துக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்தது மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி, அதை மறுப்பதற்கு இல்லை. அதே வேளையில வந்து யார் பண்ணா என்ன பண்ணாங்கிறத காவல்துறைக்கு ஏற்கனவே புகார் கொடுத்தாச்சு. நேற்று அவர்கிட்டே கேட்குறாங்க, யார்கிட்ட புகார் கொடுப்பீங்கன்னு கேட்டா தான் என்ன அடுத்த மாநிலத்துல கொடுக்க முடியும், இங்க இருக்க காவல்துறையில தான் கொடுக்க முடியும்னு.
ஆமா, அது சிஸ்டமே அப்படிதானேங்க.
ஆமாங்க.
அட ஆமாய்யா, அதை அதை சொல்றாரு.
இப்போ சிஸ்டமே அப்படிதானே இருக்கு.
ஆ சிஸ்டம் அப்படித்தான் அப்படித்தான் அவரு நோ சொல்றாரு.
ஆமா, காவல்துறையை நான் திட்டி பேசுவேன், இருந்தாலும் புகார் யார்கிட்ட கொடுக்கணும்?
சரியா?
காவல்துறை தானே கொடுக்கணும்.
ஆகையினால காவல்துறை அந்த புகாரை வாங்கிட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கும், அவ்வளவுதான். அதுக்கு வந்து நீங்க வந்து இவ்வளோ
என்ன நடவடிக்கை எடுக்க? நீங்க அங்கேயே கைது பண்ண இருக்கணும், ஸ்பாட்லயே கைது பண்ணிக்கலாம்.
ஆ என்ன அது ஸ்பாட்ல கைது பண்ணணும்? என்ன கொலை பண்ணிட்டானா, கொள்ளையடிச்சிட்டானா
ஏன்
ஆஹ்
ஸ்பாட்ல?
இவ்வளோ
அதை தான் சொல்றேன் நான், கொலை பண்ணல, கொள்ளை அடிக்கல இல்ல.
சும்மா அப்புறம் என்ன,
அதே மாதிரி வாய்ப்பு எனக்கு ஒண்ணு கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கடுப்பு இருக்கு, எங்க பண்ணி பாருங்க, கண்ணி பாருங்கன்னு என்ன அவ பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உடைப்பீங்க, கையை உடை காலை உடைப்பீங்க.
நீ இப்ப முடிஞ்சா பண்ணி பாருங்க, பண்ணுங்க பாப்போம், பண்ணு பாப்போம். நீங்க இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க,
அப்போ ஆண்டிக்கு ஒரு சட்டம், அரசனுக்கு ஒரு சட்டம் தான்.
யார காலை ஒடிச்சு கையை, யாரு காலை ஒடிச்சு கையை ஒடிச்சு கம்பை வச்சுட்டு நடந்துட்டு இருக்கிறது யாருங்க நடந்துகிட்டு இருக்கா?
சட்டத்தின் முன்
கையை ஒடிச்சு போய் கை இல்லாமலா பத்துறாரு? எல்லாமே கையும் இருக்குது, காலும் இருக்குது.
யார் ஞானசேகரன் இது இந்த இது அண்ணா பல்கலைக்கழக மாணவி
அப்ப அவன் கா அவன் காலில் நடக்கலையா? கையில நடக்கலையா?
இல்லை, அவன் காலை உடைக்கல. யார் காலை உடைச்சாங்க அவனை?
நீங்க தானே இப்ப கையை உடைச்சிட்டாங்கன்னா பேசுனீங்களே சவுக்கு சங்கரை.
இல்லை, நான் சொல்ல வர்றது என்னன்னா, அதே மாரி வாய்ப்பு அடுத்தவங்களுக்கு கொடுத்தா போவாங்களா இல்லையா?
நீங்க யாருக்கு வேணாலும் நாங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு எங்களை எதிர்பார்க்காதீங்க. எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, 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 இல்லவே இல்லை. விடுங்க.